கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
சிறிய வகை தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை ரேஷன் கடைகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக மானிய விலையில் விற்க முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தனிப்பிரிவில் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ஏழை எளியோர் நடுத்தர மக்கள் நலச்சங்க தலைவர் லிங்க பெருமாள் அந்த மனுவை கொடுத்துள்ளார். அதில் தமிழகத்தில் சமீப நாட்களாக ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது 1 லட்சம் ரூபாய்க்கும் மேல் விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் திருமணம், காதணி விழா மற்றும் பிற சுப நிகழ்ச்சிகளுக்கு தங்கத்தை வாங்கி பயன்படுத்துவது கேள்விக்குறியாகியிருக்கிறது. குறிப்பாக ஏழை மக்களும் பெண்களும் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். சிறிய அளவிலான தங்கத்தை கூட வாங்க முடியாத நிலைக்கு ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் தள்ளப்பட்டுள்ளனர். எனவே ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவியருக்கு கழுத்துச் சங்கிலி, காதணி போன்ற தங்க நகைகளையும் வெள்ளி நகைகளையும் கூட்டுறவு மற்றும் ரேஷன் கடைகள் மூலமாக மானிய விலையில் வழங்க வேண்டும் என்று அந்த மனுவில் லிங்க பெருமாள் கோரிக்கை விடுத்துள்ளார்.